299ல நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம சேனலை புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சாரீ அப்படியே பார்த்துட்டே இருங்க. நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், சேனலுக்குள்ள போய் பாருங்கள். ஸோ இதோட பல்லு, blouse, saree light weight chiffon saree. சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, 299. ரொம்ப ரொம்ப அழகுங்க. இந்த கலர் காம்பினேஷன் எப்போவுமே போயிட்டே இருக்குங்க, ஸ்டாக்கே இருக்காது. ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் க்ரீன் கலரில் இதோட முந்தி அண்ட் ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு ஒன்லி 299 மட்டும்தான். ரொம்ப சூப்பருங்க. இந்த சாரீ நீங்கள் இப்படி பார்க்கறதோட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கலம்கரி மாடல் கொடுத்துருக்காங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரீ என்ன ஃபேப்ரிக்னு பார்க்குறீங்களா? Light weight chiffon saree. சாரியோட ரேட்டு 299. சூப்பர் கலருங்க, அழகான ஒரு லைட் கிளிப்பச்சை கலர். இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா செமையான பிங்க் கலர், பிங்க் ஆஃப் சாரி. இந்த பார்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி மாடல் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸு, இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சாரீ தான், ஆனால் டிசைன் மட்டும்தான் வேறு. இந்த சாரீ தான், இதே சாரீ தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். 299. செமைங்க, அழகான பிங்க் கலருங்க. ஃபேப்ரிக் ரொம்ப super. Light weight chiffon saree and fancy saree and Poonam saree எல்லாமே மிக்சட் தான். ஆனால் சாரீ செம்ம குவாலிட்டி. இந்த சாரியெல்லாம் நம்ம 360 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். நல்ல ஆஃபரில் போயிட்டு இருக்கு பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பர். இதோட முந்தி பாருங்க, ரெண்டு இங்கே இருக்கு, ரெண்டு லோட்டஸ் டிசைன் வந்திருக்கு பாருங்க. இதோட முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு 299 மட்டும்தான். அழகான நேவி ப்ளூ வித் ரெட் கலருங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சாரி இருக்கான்னு, திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்குங்க. இதோட முந்தி ப்ளவுஸ் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பர். இந்த சாரியோட ரேட்டு 299 மட்டும்தான். கலர் ரொம்ப சூப்பருங்க, டார்க் கிளிப்பச்சை கலர். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். இதில் வந்து நிறைய பீசஸ் இருந்தது, இப்போ ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட வியூ தான். இதோட முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு 299 மட்டும்தான். அழகான கனகாம்பர பிங்க் வித் நகாப்பழ மெரூன் கலருங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர் பாருங்க. பார்க்கும்போதே தெரியும், இதெல்லாம் கட்டினா தான் தெரியும் இதோட லுக் எப்படி இருக்கு அப்படின்ற பாருங்க. எப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சாரி செம்ம சூப்பருங்க. இதோட முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து நல்ல பர்பிள் கலரில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப அழகு. சாரியோட ரேட்டு 299. 299ல நம்ம பார்க்கறது சூப்பரான ஆஃப் ஒயிட் கலரில் ஃபேன்சி கலர் டிசைன்ஸ் பாருங்க. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு நேவி ப்ளூ வந்திருக்கு. இதோட பல்லு அண்ட் வந்து ப்ளவுஸு இதே மாதிரி தான் நான் போட்டிருக்கிற ப்ளவுஸ் இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நல்ல ஒரு மேட்சிங் கூட இருக்கும். சரி, இதுலேயே வர ப்ளவுஸ் தான் இதுலேயே வந்திருக்கு. டிசைன் மட்டும்தான் அங்கே வேறு. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பர். 299 ரூபா மட்டும்தான். 299 வாய்ப்பே இல்லைங்க. சாரி ரொம்ப சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 299 ரூபா தான். முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாரியும் நான் கட்டியிருக்கிற சாரி ஒரே மாதிரி தாங்க இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு 299 மட்டும்தான். சேம் 299 மட்டும்தான்.